யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். 3 பேரும் ஒரே கதறலா இருக்கு. தங்க முட்டையிடுற வாத்து ஓடி போச்சு. அதனால இன்னைக்கு புரோக்கர் சார் பெர்ஃபார்மன்ஸில் பின்னிட்டார். அதாவது அவங்க அம்மாவை பற்றி பேசும்போது கூட அவருக்கு அவ்வளோ அழுவ வந்திருக்காது. தங்கச்சி, அதாவது மற்ற தங்கச்சியெல்லாம் பேசினாலும் அப்படி வராது, சரியா? இது வந்து தங்க முட்டையிடுற வாத்துல்ல, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சாங்க. அவங்க வந்து புரிஞ்சு போயிட்டு, அதனால் இப்போ வந்து காலையிலேயே அழுது பெர்ஃபார்மன்ஸ். அது வந்து இதில் கூட 3 பேருக்கு இதுலேயும் போட்டி. அதாவது 3 பேரும் போட்டி போட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அது யாருக்கு சப்போர்ட் கிடைக்கும், நம்ம இப்போ சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு நாளைக்கு கிடைக்கும். அந்த மாதிரி 3 பேரும். அந்த கிழவி என்ன செய்யுதுன்னா 2 நாளாக ஒரே கதறல். நேற்று என்னென்னா அப்படி ஒரு இது, அந்தம்மா அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க, நீ அப்படி இப்படின்ட்டு அவ்வளோ பேச்சு. அப்படியே கொதிக்குது நமக்கு செஞ்சிட்டு இருந்தது போயிட்டே அப்படின்ட்டு. எப்படி இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மானஸ்தன் கிட்ட வந்து நிறைய தங்கச்சிங்களாம் சொன்னாங்களே, அண்ணா என்ன அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்ட்டு. ஏன் இந்த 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 கிழவி ஒவ்வொருத்தர் ஐடியா எடுத்து எடுத்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு திட்டுறாளே, அதெல்லாம் உங்க தங்கச்சி கிடையாது மானஸ்தன், அப்படி தானே? நீங்கள் நல்லா வருவீங்க. அதாவது பணம் போடுறவங்க மட்டும் தான் உங்கள் உறவுகள் லிஸ்ட்டில் நல்லா பார்த்துக்குங்க. இந்த இந்த கிழவி ஒவ்வொருத்தர் ஐடியா எடுத்து எடுத்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு திட்டுறாள. எத்தனை பேர் வந்து இந்த இந்த புரோக்கர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, அண்ணா என்ன திட்டுறாங்க என்ன திட்டுறாங்கன்ட்டு. நீங்கள் வரலன்னா கூட என்னைக்காவது கவலைப்பட்டிருக்காரா? ஆனால் என் தங்கச்சி, என் சகோதரிகளுக்காக நான் வரேன். சகோதரிகளுக்காக, சகோதரிகள்ங்கிறது என்னன்னு இப்போ தருதா? நீங்களாம் பணம் கொடுத்தாதான் ஞாபகத்தில் இருப்பீங்க, சரியா? அப்போ வராத அழுவே நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன் அந்த ஆளுக்கு. அப்புறம் அந்த அம்மா, இந்த தோழி அம்மா, அவங்க அதுக்கு மேலே நீங்கள் வந்து மனசு கஷ்டப்படுத்துற பற்றக்கூடாதேன்னு தான் நானே பேசிட்டேன். அப்படியா, சரி சரி தெரியுமா. நீங்கள் ஏன்னா எல்லாரையும் அப்படி தானே பேசுவீங்க. உங்களுக்கு பணம் தரலன்னா இப்போ உங்களுக்கு அந்த உங்களுக்கு நீங்கள் கேட்ட நேரம் உங்களுக்கு தந்திருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்படி பேசியிருக்க மாட்டீங்க, அப்படி தானே? இவ்வளோ நாளாக அப்போ வந்து 3 பேருக்கு செய்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது, இப்போ தான் புரிஞ்சிருக்கு, அப்படி தானே? ஏதோ அவங்களுக்கு ஒரு நல்ல காலம், அதனால விலகிட்டாங்க. இவ்வளோ நாளாக இதுங்களை பிடிச்சது வந்து அதையும் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த அம்மாவையும். இப்போ தான் அது புரிஞ்சு தெரிஞ்சு விலகிருக்கு. இன்னும் பாருங்க, இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். இதோட விடுவாங்கன்னு நினைக்காதீங்கம்மா, இனிமே தான் இருக்குது நிறையா, சரியா? இனிமே தான் ஒவ்வொரு இதாக என் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு உருவாங்க. அதாவது நேற்று வரைக்கும் அவர் என்ன நினச்சாருன்னா, திட்டும்போது பேசும்போது எல்லாம் கூட தான் இருந்தாராம். ஆனால் இவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாதாம். அதுக்கப்புறம் நேற்று வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தார்? அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே சொன்னது கிடையாது, இனிமேல் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நம்ம பேசி ஐஸ் வச்சு நைஸ் வச்சுக்கலான்ட்டு இந்த ஆளு நினச்சாரு. நேற்று அந்த அம்மா வந்து சொல்லிட்டு, அதனால இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அழுது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, அப்படியாவது வந்துட மாட்டாங்களான்ட்டு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, பண்ணுங்க பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த தோழி, அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு நாள் புரிவீங்க தெரிவிங்க, கமாண்டர்ஸ் பேச்செல்லாம் கேட்காதீங்க. ஆமாம், கமாண்டர்ஸ் ஏன்னா உங்களை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க அதெல்லாம் சொல்லிடுவாங்க. அதனால் கமாண்டர்ஸ் பேச்செல்லாம் கேட்காதீங்க. அப்புறம் பணம் வராமல் போயிடும்ல. நீ நீ அதெல்லாம் நீங்களாம் வாங்கி திங்குற வரைக்கும் தானே உங்களுக்கு. ஒரு பெத்த தாயையும் உங்களை பெத்த தாயையும் நீங்கள் பெத்த பிள்ளைங்களையுமே உங்களை பக்கத்தில் வச்சு பார்க்க முடியாது. நீங்கள் அடுத்தவங்களையா மதிக்க போகிறீங்க? தெரியுது சரியா? அதுக்காண்டி நான் வந்து மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். ஏன்னா அது தப்பு இல்லை, தப்பு இல்லைல்ல, அப்போ விடுங்க. அதை போட்டுட்டு அப்படியா ரொம்ப ஐஸ் வச்சு நைஸ் வச்சு உங்களுக்காண்டி தான், நீங்கள் மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு தான் அப்படியெல்லாம் ஒரு நடிப்பு இந்த அம்மா. நடிப்பில் 3 பேர்த்தையும் அடிச்சுக்க முடியாது, அப்படி ஒரு நடிப்பு. அதுக்கப்புறம் என்னென்னா, பக்கத்தில் வந்து அந்த தெருவுலேயும் இந்த அம்மா பெரிய டான்னு நிரூபிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துருக்கு. அது வந்து இதுக்கே இதில் வந்து முடிஞ்சிட்டு அந்த பீஸு நல்லா வச்சு விட்டுச்சு இதுக்கு. இது இது வந்து அதுக்காண்டிலாம் போய் வந்து இதுன்னு கொடுக்கல, அதை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. இது சொன்னது என்னென்னு கவனிச்சிங்களா? ஒரு ஆள் வந்து இதை வந்து அப்படி பேசுனாங்களாம் இப்படி பேசுனாங்களாம், நான் வந்து இவங்க வந்து கொஞ்சம் இது அப்படிங்கிறதுனால நான் இதுன்னேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிச்சு. ஆனால் காரணம் அது கிடையாது, இன்னொரு விஷயமும் சொல்லிச்சு, அதை கேட்டிங்களா? அந்த ஆள் எங்களை பற்றியும் சொல்லிட்டு அலைஞ்சிருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் ஊர் சுற்ற போகிறோமா, அந்த ஆள் என்ன என்னமோ பண்ணுறாரான்ட்டு வெளியில் சொல்லிட்டு அலைஞ்சிருக்காங்க. அதான் காரணம். அதாவது பேசுகிறவங்க வாயெல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாக்கா வச்சு இந்த அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டு, ஆனால் அது இதுக்கு இதாகி போச்சு. சரியா? இதுதான் உண்மை. மற்றபடி ஏன்னா இவங்களுக்கு காரணம் இல்லைன்னா இவங்க எதுலேயும் இறங்க மாட்டாங்க. அது வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கோம். ஒன்று ஏதாவது பிரச்சனை மாட்டினாலும் நான் எனக்காண்டியா பண்ணுனேன், அந்த ஆளுக்காண்டி தான் பண்ணுனேங்கும். அதே மாதிரி ஒருத்தர் இவங்களை எதிர்த்துட்டாலும் உடனே நான் எனக்காண்டியா பண்ணுனேன், இவங்களுக்காண்டி தானே பண்ணுனேன் அப்படிங்கும். ஏன்னா இவங்களே முதல்ல இந்த குறைஞ்சது தாழ்ந்தது எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க, இவங்களே அப்படி நினைக்கிற அளவுக்கு இவங்க நல்லவங்களாம் கிடையாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க பேசின ஆடியோ, அதாவது முதல்ல ஆரம்பத்தில் பேசுனதெல்லாம் நிறைய வந்துச்சு, எவ்வளோ அசிங்கமாக மோசமாக பேசியிருந்தாங்கன்னு சொல்லி. அப்புறம் வந்து நான் வீட்டு வேலை செய்கிறவங்கள கூட நான் அப்படி நினைக்க மாட்டேன், நான் அவ்வளோ இது நான் உள்ளே கூட்டு வச்சு தான் சாப்பாடு கொடுப்பேன்னு அப்படி பேசுது. ஒரு டெலிவரி சாப்பாடு டெலிவரி பண்ணுற அண்ணாவை அவ்வளோ மோசமாக பேசிச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
எத்தனை மாதம், ஒரு 5-6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இதெல்லாம் வந்து. அப்படி பேசின ஆள் தான் இவங்க. அதாவது நேரத்துக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் மாறுற பச்சோந்தி குணம் வந்து உங்களுக்கு தான் உண்டு, சரியா? அப்படி நடிக்குது இது. அதாவது எப்படின்னா, இப்போ வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க வந்து சொல்லிட்டாங்கல்ல, இது வந்து பண்ணக்கூடாது, அதாவது அந்த கிழவிக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. இப்போ இது வந்து தெரிஞ்சு போச்சு. இனிமேல் இதை வந்து எப்படி அதை வந்து மேட்ச் பண்ணி இவங்க நல்லவளாக காமிச்சிக்கணும்ல, அதனால நேற்று அந்த ட்ராமா, சரியா? அப்படியே இவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரியும், இவங்க வந்து அதெல்லாம் நினைக்காதவங்க மாதிரியும், நீ பேசின ஆடியோ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சே. ஒரு டெலிவரி அண்ணாவை என்ன நீ இந்த சாப்பாடு டெலிவரி கொண்டு வர அண்ணாவை என்னென்ன பேசுனீங்கன்ட்டு. அப்படியே நடிக்காதீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரிலாம், சரியா? நீங்கள் நடிக்கிற அளவுக்கு அப்புறம் நீங்கள் அப்படி நல்லவங்களா கிடையாது. நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் இந்த மீடியாவில், சரியா? அதுக்கப்புறம் அந்த 4வது எஸ் கிழவியை பற்றி தெரியாதவங்களாம் இனிமேல் வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க, சரியா? ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கி. கிழவிக்கு 55 வயசு ஆயிடுச்சாம். நான் கூட 50 வயசுன்னு தான் நினச்சேன், 55 வயசாம். பார்த்துக்குங்க. அப்போ 55 வயசில் ரோட்டில் கூட ஒருத்தையும் விட மாட்டேங்கான், ஒருத்தனையும் விட மாட்டேங்கான் அந்த கிழவி. அப்போ இது வந்து எப்படி கிழவியாக இருக்கும் நீங்களே பார்த்துக்குங்க, சரியா? ஏன்னா நாங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது பாண்டிச்சேரிக்கு போகும்போது பார்த்தோம். ஒரு கண்டக்டரை அப்படி பல்ல காட்டுது, இப்படி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்து. அப்பவும் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போ கூட இருக்கிறவங்களே இப்போ தான் ஒவ்வொன்றா எடுக்காங்க வெளியே. ஃபோன் நம்பர் யாருக்குனாலும் கொடுத்துருந்தான், பார்த்துக்குங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தியாக உண்மையாக இருக்கிறவங்க பண்ணுற வேலை எல்லாரும் பார்த்துக்குங்க. அப்புறம் இவங்க என்ன தெரியுமாங்க பண்ணுவாங்க, பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் பேசுவாங்க. பேசிட்டு பேசிட்டு இன்னொருத்தர் வந்தால் இன்னொருத்தரை பிளாக்ல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவர் போன பிறகு அவரை பிளாக்ல போட்டு இவர்கிட்ட பேசுறது. இந்த ஆச்சி கேடி வேலைலாம் நிறைய பக்கம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, இன்னும் ஒவ்வொன்றா தெரிய வரும், சரியா? ஏன்னா கூட இருந்தவங்க இப்போ தானே வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிழவி நீ ரொம்ப நல்லவ மாதிரிலாம் நடித்து சீனு போடாத. அதுக்கப்புறம் எப்படியா என் புருஷன் ஒன்றும் தந்திரம் எனக்கு வந்து என் புருஷன் ஆதரவு இல்லைங்கிறதுனால அந்த அம்மா எல்லாம் செய்யுது. அப்படியே கிழவி, அப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை உனக்கு யார் எல்லாம் வாங்கி கொண்டு தந்துட்டு போனாங்க? இன்னும் நடிச்சு ஊரை ஏமாத்துது பாரு நல்லா. இது ஒன்று. அதுக்கப்புறம் இது கிழவியோட லிஸ்ட்டு இன்னும் பெருசாகிட்டே இருக்கும், சரியா? ஏன்னா இது வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ஆளுக்கிட்ட என்னெல்லாம் பிடுங்க முடியுமோ பிடுங்கிட்டு அந்த ஆளை கலட்டி விட்டுரும். ஒன்று அந்த ஆள் கலட்டி விட்டுரு, இது கலட்டி விட்டுரும், இல்லைன்னா அந்த ஆளே கலண்டுட்டு ஓடிடுவார் இந்த கிழவி இது தெரிஞ்சோன்னே. இன்னொன்று பாருங்கள், ஃபில்ட்ரு போடாமல் கூட இருந்த தான் சொல்லுது, ஃபில்ட்ரு போடாமல் இது மூஞ்ச பார்க்க முடியாதான், அப்படி சுருக்கு விழுந்து போய், சரியா? இது வந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டல இதில் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. என்னமோ எல்லாரும் சும்மா பேசுகிற மாதிரியே பேசுகிறீங்களா? இப்போ தானே அந்த பக்கமும் இந்த பக்கமும் எடுத்து விட்றாங்க, இன்னும் வரும் நிறையா, சரியா? எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த கிழவி ரொம்ப நல்லவங்க தான் நீங்கள். இது அட்மின் ரெடி பண்ணி கொடுத்தாங்களாம், இதுன்னாங்களாம். ஆனால் ஒரு பிரச்சனைனா மட்டும் நீங்கள் போக மாட்டீங்க, அப்படி தானே? சூப்பர், நல்லா பேசுகிறீங்க, நல்லா நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. சரியா? அப்படி அதாவது எல்லாரும் இவங்கள இது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நான் சொல்லலை. ஏன்னா சொன்னால் அடுத்து உங்களை பற்றின விஷயம்லாம் வந்துடும்ல. இந்த ரெண்டு விஷயம் சொன்னதுக்காண்டியே இந்தா காலையில் என்ன வந்துடுச்சு நிறையா. இனிமேல் வரும், நிறைய வரும். ஆள் ஆளுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. நம்மளுக்கு நிறைய உண்மைகள் தெரியும். சரியா? அதுக்கு அந்த நாலாவது எஸ்ஸுக்கு இவ்வளோ நாள் இது வந்து தப்புன்னு தெரியல கூட இருக்கும்போதெல்லாம். அது இப்போ இதனால தான் இவங்க விலகுனாங்களாம். அது எப்படி அது நாலு ஒன்று போல செட்டு சேர்ந்துருக்கு பாருங்களேன். ஒன்றுக்கு பிடிக்கலன்னா உடனே அவங்கள பற்றி பேசுறது, அப்புறம் தான் அந்த உண்மையெல்லாம் சொல்கிறது. கூட இருக்கிற வரைக்கும் நல்லா இதுங்கிறாங்க. கூட இருக்கிற வரைக்கும் இந்த நாலாவது எஸ் அப்படி பாராட்டிச்சு, இவங்கள மாதிரி அழகு யாரும் கிடையாது, வெள்ளு வெள்ளேன்னு இருக்காங்க, முடி அப்படி இருக்குது, அப்படி ஒரு அழகுன்னு அப்போ சொல்லலை. இது கிளவி சுருக்குழுந்த மூஞ்சின்ட்டு அப்போ சொல்லலை. ஏன்னா அப்போ 500 1000 பாவம் கொடுத்துட்டு இருந்திருக்கு. அதனால் இவன் இதுவும் வாய மூடிட்டு இருந்திருக்கு. இப்போ அதுக்கும் வழி இல்லை, பேசி தானே சம்பாதிச்சாகணும் கண்டென்ட் எடுத்து. அதனால சரி உண்மையை சொல்லுவோம், உண்மையை சொல்லி விட்டா இனிமே என்ன வர்ற வரைக்கும் லாபம்னு சொல்லி இப்போ தான் ஒவ்வொன்றா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் ஒவ்வொன்றா வரும். சரியா? இந்த இந்த கிளவி போடுற நாடகம் ட்ராமா எல்லாம் ஒன்று ஒன்றா வரும். எல்லாரும் பாருங்கள். நன்றி.